வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு ரைடு எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம்னா madurai to solavanthan. So சோழவந்தானுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. இருந்தாலும் நம்ம மதுரையிலேருந்து மெதுவாக ஆரம்பிக்கலாம். ஸ்டார்டிங்கில் ஒரு சிற்பத்தை மாதிரி காமிக்கிறேன். இது நம்ம ஐம்பது ரூபா நோட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். இதோட வரைபடம் நல்லா க்ளோஸ் அப்பில் போய் காமிக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இனிமேல் வர ஐம்பது ரூபா நோட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா வேறு ஏதாவது நோட்டில் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்க, இப்போ நம்ம ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ணி கிளம்பியாச்சு. இப்போ நம்ம போய்க்கிறது வந்து ஃபாத்திமா காலேஜ் பக்கத்தில் தான். கரெக்டாக மதுரையிலேருந்து நம்ம வெளியேறி சோழவந்தானுக்கு போக போகிறோம். ஸோ சோழவந்தான் ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, ஒரு ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி சோழன் வந்து இங்கே வந்துட்டு வியந்து போனாப்ல, அதனால தான் சோழவந்தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, அது கேட்க ஸ்டோரி நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஊரில் அப்படி என்ன, நம்ம மதுரையை விட இங்கே இருக்கிறத விட அலங்காநல்லூரோட அங்கே விளைச்சல் அதிகமாக இருந்திருக்குமோ. சரி கண்டிப்பாக போய் பார்ப்போம். ஸோ இந்த டயத்தில் போய் பார்த்தா தான் ஒரிஜினல் அந்த க்ரீனிஸ் எவ்வளோக்கு செழிப்பாக இருக்குன்றதை நம்ம கண்டே பிடிக்க முடியும். சரி, அதனால் ரைடை தட்டி போக ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, இப்போ வந்து நம்ம அதோட ஸ்டோரியை பார்க்க ஆரம்பிச்சோம். ஸோ உண்மையான ஸ்டோரி என்ன, ஹைப்போதெட்டிக்கலாக நம்மளாக உருவாக்குனது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோழன் வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து சோழன் வந்து பார்த்தான், அதனால சோழன் வந்தான் அப்படின்னு வச்சாங்க. ஒரு ஒரு திரு இன்னொன்று சோழன் வந்தான் வியந்து பார்த்தான். ஏடா நம்ம திருச்சி பக்கம் நம்ம தஞ்சை பக்கம் அவ்வளோ செழிப்பாக இருக்குது, இங்கேயும் மதுரை பக்கத்துலேயும் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வியந்தான். அதனால தான் சோழன் வியந்தான் என்பது காலப்போக்கில் சோழ வந்தான் அப்படின்ற வார்த்தையாக அவங்க சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நார்மலாக உள்ளதான். இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் அனலைஸ் பண்ணோம்னா என்ன எனக்கு கிடச்சிச்சின்னா, சோழன் வந்திருக்கான். ஏன்னா எப்பவுமே சேரன் சோழன் பாண்டியன் எப்போ பார்த்தாலும் மூணு பேருக்கும் தகராறு தான், சண்டைக்கு தாக்கிட்டு போட்டுட்டே இருக்கிறது. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து சோழன் போய் பிடிக்கிறான். சோழ இல்லை சாரி pandiya மன்னர்கள்லாம் அந்த சோழ வந்தான் அந்த ஊரை வந்து பிடிக்கிறான்.
பிடிச்சிட்டு அவன் கௌரவத்துக்காண்டி என்ன வச்சுட்டாங்கன்னா மகராந்தன். மகராந்தன் மதுரைக்கு முன்னாடி இந்த பேரே இதுதான், மகராந்தன். madurai யை வந்து ஆளும் மகன் அப்படின்றதுக்கு ஒரு பெருமை வச்சுட்டாங்க. மகராந்தன் அப்படின்னு போ பேரே வச்சுட்டு அப்புறம் அவன் அவனோட நாட்டுக்கு போயிடுவான். அப்புறம் இதை வந்து ரூல் பண்ணுறதுக்கு ஒரு சிறு குறு மன்னரை போட்டு அப்படியே ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அப்புறம் நம்மால் சும்மா இருப்பாரா? நம்மளுக்கு ஒரு கடுப்பு, சும்மா இல்லை pandiya மன்னன் சாதாரண நினச்சிடக்கூடாது. chola மன்னன் என்னதான் நாடு நாடு கடந்து இது பண்ணாலும் pandiya மன்னனுக்கு ஒரு வரலாறு இருக்குது, சும்மா இல்லை. ஏன்னா நானும் அந்த ஊரை சேர்ந்தவன் தான். அது பக்கத்தில் உள்ள எங்கள் ஊர் திருமலை கோயில்னு சொல்கிற அந்த கோயிலை கட்டியதும் அவர் தான், ஜடவர்ம pandiya மன்னன். அப்போ தான் தெரிஞ்சு, ஓ நம்ம வந்து பாண்டி நாட்டு மன்னராக இருக்கோம் அப்படின்னு. ஓகே, ஸோ அதுக்கடுத்து நம்ம வந்துட்டே வந்துடலாம். அதுக்கப்புறம் இவர் போடுறாப்புல சும்மா விடுவாப்புல, போய் ஜெயிக்கிறாப்புல. ஜெயிச்சுட்டு அவனுக்கு இதாக வைக்கணும்னு சொல்லிட்டு chola மகராந்தன் அப்படின்னு வச்சதுதான் காலப்போக்கில் சோழன் வந்தான் அப்படின்ற ஒரு பேரே வந்திருக்கு. ஓகே, இது மட்டும்தான் தியரிட்டிக்கலாக. ஓகே, இவ்வளோ இவ்வளவுக்கு டீப்பாக வரைக்கும் போய் ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி என்னால் சொல்ல முடிஞ்சு. இதுக்கு போல் இன்னும் ஒரு ஸ்டோரி இருக்கலாம். அது ஓகே, அது வந்து இன்னும் காலப்போக்கில் எப்படி மாறுதுன்றதை பார்க்கலாம். ஓகேங்க, ஸோ ரைடு நல்லபடியாகவே போயிட்டுருக்கு. இப்போ இன்னும் மதுரையை விட்டு இன்னும் நம்ம தாண்டலை, ஓரளவுக்கு ரோடுமே பீஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எனக்கு இந்த ரோடு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா க்ரௌடு அவ்வளோக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இருக்காது. அது சைடில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போயிட்டே இருக்கும். இந்த சூட்டை எடுத்துக்கிட்டு போது இப்போ சைடில் பார்க்கும்போது ட்ரெயின் நிறையா போகும். அப்படிங்கும்போது எனக்கு இந்த பிளேஸ் வந்து my favourite place. Okay, oh ninety six ninety seven வரைக்கும் ஸ்பீடில் போய்க்கிருக்கோம். டூ நார்மல் ஸ்பீடு தான். ஸோ ஹண்ட்ரடை தாண்டலை. ஓகே, அதிலே மெயின்டைன் பண்ணிக்குவோம். ஓகேங்க. இதில் வந்து இதில் வந்து எனக்கு மென்ஷன் பண்ணுற மெயின் என்னதுன்னா, ஜிக்ஸர் ஒன் ஃபிஃப்டியில் வந்து ஒரு ஸ்பீட் பிரேக் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் சடனாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது அந்த ஆர்பிஎம் ஸ்பீடு அதில் அடிச்சுக்கவே முடியாது. மிச்ச பைக்குக்கும் இதுக்கும் இந்த டிஃப்ரெண்ட்டுங்கிறது தான் என்கிட்ட ஒரு இது அதிகம்னா பைக் எடுக்கிற இடத்துல அந்த அக்ரஸிவ் அந்த மொதல் வார்த்தை. நீங்கள் பல்சரோ மற்ற எந்த பைக்கை வேணால் எடுத்துக்கோங்க, ஃபாஸ்ட்டாக போகும்போது முந்திடுவாங்க, அதெல்லாம் ஓகே. ஏதாவது ஒரு ஸ்பீட் பிரேக்கோ ஏதோ ஒரு சடனாக பிரேக் போட்டு திரும்பும்போது நீ திருவுறதுக்கும் அவன் திருவுறதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. சடனாக பிக்கப் ஆகி போயிட்டே இருக்கும். அது இல்லை உண்மை. நான் நிறையா டைம் பார்த்துட்டேன். என்எஸ்ஓ ஆர் ஒன் ஃபைவோ என்னை வந்து லாங்காக போகும்போது முந்திட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது ஒன் ஃபார்ட்டி அது வரைக்கும் தாண்டும். இப்போ யமஹாவோட போக போக ஏறிட்டே இருக்கும். ஆனால் இதோட இது வந்து நூற்றி பதினஞ்சு நூற்றி இருபதோட டாப் ஸ்பீடு அவ்வளோதான் இருந்துச்சு, அதுக்கு மேலே இல்லை. ஆனால் ஆர்பிஎம் ஸ்பீடு அவர் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாருன்னா நான் அடித்து தாக்கி போயிட்டே இருப்பேன். அப்புறம் என்னை அவர் தொடவே முடியாது. ஸோ அதனால எனக்கு வந்து இன்னொரு பைக்கு கண்டிப்பாக வாங்க போவாங்க. ஸோ சூப்பர் பைக் வாங்கினாலும் வாங்குவேன், இல்லைன்னா இந்த சுசுக்கியில் அப்போ என்ன அப்டேட்டில் இருக்குது அப்படிங்கிறது டூ ஃபிஃப்டியோ இல்லை ஹண்ட்ரட் சிக்ஸியோ எது வருதோ அப்போ கண்டிப்பாக வாங்குறதா ஒரு பிளான் இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து நல்லாவே செட் ஆகிடுச்சுங்க. இதுக்கு முன்னாடி பல்சர் வச்சுருந்தேன், இதுக்கு முன்னாடி ஹீரோ ஹோண்டா வச்சுருந்தேன். அதை விட இது எனக்கு ரொம்ப சேஃப்டியாகவும் ஃபீல் ஆகுது. ஒரு இடத்துல போய் நான் பிரேக் அடிக்கணும், இந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னு நின்று அடித்தேன்னா கரெக்டாக ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி ஃபுல்லாக அடிக்காமல் கொஞ்சம் விட்டு விட்டு கரெக்டாக அந்த டிஸ்க் இது பண்ணி இது பண்ணும்போது அந்த ஏபிஎஸ் டிஸ்கோட கரெக்டாக கனெக்ட் பண்ணுறது சூப்பராக போகுது. ஸோ அதனாலே இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்க. இது ப்ரொமோஷன்லாம் இல்லை, எனக்கு இது வந்து ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால நான் அதை சொல்ல வரேன். ஸோ கையில் பாருங்க, ஸ்கையில் செம்ம எவ்வளோ ஒரு பீஸாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஆனால் மதிய டைம் தான் ட்ராவல் பண்ணுறேன், இருந்தாலுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. ஏன்னா இங்கேருந்து அந்த தேனி மாவட்டத்தில் உள்ள அந்த மலையெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவாக தெரியும். இப்போ ச சைடில் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஃபுல்லாக அந்த கார் ஷோரூமு, இங்கிட்டு ஆடி ஷோரூம் தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் ஆடி ஷோரூம் போகணும். அதை பற்றியும் எனக்கு ஒரு ஒருத்தவங்க சொன்னது ஒரு இது, ஆடி ஷோரூமில் போய் காசு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த ஆடி கார் வாங்குறதுக்கு முழு காசும் அவங்களால பே பண்ணுற அளவுக்கு வசதி பண்ணாங்க. ஆனாலும் பேக்ரவுண்ட் செக்கப்னு ஒன்று இருக்கும். ஸோ சடனாக சொல்லப்போனால் எப்படி சொல்கிறது, நேற்று முளைச்ச காளான் மாதிரி கொண்டு வந்து கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு. இது எவ்வளோ பெரிய ஒரு இதாக இருக்குது பார்த்தீங்களா. பரம்பரை பணக்காரனாக இருந்தால் மட்டும்தான் அதை அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. நேற்று முளைச்ச காளான் வந்து அதை இது பண்ணுவார், அதனால் அவர் கொடுக்க மாட்டார் அப்படின்னு அவங்க ஒரு இது. இது எவ்வளோக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ யாராவது ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அது யாரும் ஆடி ஷோரூமில் போய் விசாரிச்சு இந்த மாதிரி நடந்திருந்தாலோ இல்லை ஆடி ஷோரூம் எவ்வளோ இருந்தாலும் யாராக இருந்தாலும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எனக்கு அதுதான் முன்ன பின்ன வியூவர்ஸ் வந்து நான் சொல்ல முடியும். இது உண்மையாக எவ்வளோக்கு தெரியல. ஆனால் என்ன சொன்னது அதான். ஆனால் அவர் திரும்பி வந்துட்டு அவர் இன்னொரு கார் வாங்குற மாதிரி அவர் சொன்னார். ஸோ அவர் சொன்னது உண்மையாக நடந்தது. அது அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் எங்களுக்கு இதாக இருக்கும். ஏன்னா நான் போகிற வழியில் எப்போதுமே நான் ஆடி ஷோரூம் பார்த்துட்டு தான் நான் போகவே செய்வேன். இப்போ நான் யோசிப்பேன், நான் ஒரு மிடில் ஃபேமிலி, எனக்கு அந்த அளவுக்கு காசு வந்துருச்சு, நான் அதை வாங்க போனேன்னா அவங்களால வாங்க முடியாது அப்படின்ற ஒரு தாட்டை கொடுக்கக்கூடாது. இல்லை முடியாதுன்ற ஒரு வார்த்தை இருக்கக்கூடாது, முயற்சி செய்யலான்ற ஒரு இது இருக்கணும். ஆனால் உங்களால் முடியாது, வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கக்கூடாது இல்லையா? அதை வந்து நம்ம கஞ்சி கண்டிப்பாக ஒரு கண்டனமாக எடுத்துக்கிட்டே தெரிவிக்கலாம். ஓகே, பார்ப்போம் அது எவ்வளோ தூரத்துக்கு போதும் பார்ப்போம். இந்த வீடியோவில் மூலமாக கூட அந்த ஆடி ஷோரூம் போய் பேசினாலும் ரொம்ப சந்தோஷம் தான். ஓகேங்க. ஸோ ரைட் நல்லபடியாக கண்டினியூ ஆகி போய்கிட்டே இருக்குது.
ஓகே, ரொம்ப கிளியராக இருக்குது வீடியோ, நல்லாவே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு யூடியூப்பில் பார்க்கும்போது முடிஞ்ச அளவுக்கு தௌசண்ட் எயிட்டிக்குள்ள வச்சு அது பாருங்கள். ஏன்னா நான் ஃபோர் கேல தான் இது பண்ணுறேன் வீடியோ. நீங்கள் ஒரு தௌசண்ட் அந்த மாதிரி டூ கேல வச்சா தான் ரொம்ப கிளியராக தெரியும். அதோட சவுண்ட் எஃபெக்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது உங்களுக்கு பார்க்க தெளிவாக இருக்கும். ஏன்னா சில பேர் கேட்குறது என்ன குவாலிட்டியே ரொம்ப கம்மியாக இருக்குன்னு கேட்பாங்க. குவாலிட்டி கம்மியாக இல்லைங்க, நீங்கள் யூடியூப்பில் வந்து ஒன் எயிட்டி பியில் வைக்காமல் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அது வந்து அவங்களோட டேட்டா பேஸ் பொறுத்து கொஞ்சம் குறையும். அதனால என்னோடய வீடியோ வந்து குவாலிட்டி குறையுது அப்படின்ட்டு அப்புறம் அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு ஆ ஓகே ஓகே அப்படின்ட்டு மாற்றிருக்காங்க நிறையா பேர். ஸோ உங்களுக்கும் அந்த ப்ராப்ளம் இருந்தால் நீங்களும் அதை பண்ணுங்க. ஓகே, ஸோ இனிமேல் ரைடை வந்து ஃபுல்லாக நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், பார்க்கலாம். ஓகே, ஒரு பெட்ரோல் பல்க் இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்த்துருவோம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ கொஞ்சம் லாங்கில் போயிட்டு ரிட்டன் வருவோம்.
வாங்க சார், எவ்வளோண்ணா?
டேங்க் ஃபுல் பண்ணிருங்கண்ணா.
ஜீரோ.
ஆ ஓகே. ம் போதும்.
காடா சார்? காடா கேஷா சார்?
கேஷ்ண்ணா.
முப்பது ரூபா போயிட்டு சார்.
ஆ okay okay. ம்
ஆயிலில் மாற்றி
என்ன
ஆயிலில் மாற்றிட்டீங்களா வண்டி? சிந்தட்டிக் இருக்கு.
இருக்கட்டுண்ணா, மாற்றியாச்சுண்ணா. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக பண்ணுவோம். ஆமாம்.
ஓகேங்க, ஒரு வழியாக பெட்ரோல் போட்டு கிளம்பியாச்சு. ஸோ அவர் வந்து நம்மக்கிட்ட சிந்தட்டிக் ஆயில் இருக்குது போகிறீங்களான்னு கேட்டாப்புல. நமக்கு தான் ஆல்ரெடி ஒரு ரைடு போகணும் முன்னாடியே ஏர் செக்கப் பண்ணுறது, ஆயிலெலாம் கரெக்டாக போட்டோமா எல்லாமே செக் பண்ணிட்டு தான் நான் வந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அவர் கேட்கும்போது ஓகே இல்லை வேணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. So no problem. இப்போ வந்து ஒரு ஒரு இதை கவனிச்சிருக்கீங்க, என்னோடய பைக்கை பார்த்தீங்கன்னா சடனாக பேட்ரி வந்து ஒன் இயருக்கு மேலே, ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு மேலே வந்து பேட்ரி வந்து டவுன் ஆகிடுச்சு. அந்த நேரத்தில் போய் பேட்ரி மாற்றுறது வந்து காசு செலவு. கொஞ்ச நாள் இப்போ கொஞ்சம் பொறுமையாக வந்து காசு வந்தோட மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நேரத்தில் இருந்தேன். ஆனாலும் அதுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குல்ல. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா சாவி தொலைஞ்சு போயிட்டாலோ இது பண்ணாலோ நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் வேகமாக தள்ளிட்டு ஃபஸ்ட்டு கியர் மட்டும் போட்டு கிளச்சை ரிலீஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே மெத்தட் தாங்க, அதான் பண்ணி எடுத்து ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேங்க. ஸோ நான் வந்து சொன்ன இடம் தான். ஸோ ரைட் கரெக்டாக லெஃப்ட் எடுத்திங்கன்னா இது ஃபுல்லாமே solavanthan ரோடு தான். அதில் வந்து ஒரு கோவில் இருந்துச்சு. எனக்கு கோவில் அந்த இதெல்லாம் கொஞ்சம் பக்தி கூட. ஸோ அந்த கோயிலை எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம். ஸோ கோயிலை நம்ம பார்க்குறது அதில் என்ன இருக்குது, இங்கே என்ன தெய்வங்கள்லாம் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறதுல எனக்கு ஒரு ஒரு ஆனந்தம். ஸோ அதனால் ரைடு முடிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம அந்த கோயிலையும் பார்க்க போகலாம். ஓகே, இங்கிட்டு சொன்ன மாதிரியே solavanthan ஸ்டார்டிங்கு பாருங்கள், அறுவடை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த செட்டுக்கு ரெடி பண்ணியே வச்சுட்டாங்க. பார்த்துக்கோங்க, இந்த வெயில் காலத்துலேயும் நம்பி இருக்கிறது எதை நம்பி இருக்காங்கன்னா முல்லையாறு. இங்கிட்டு வந்து முல்லையாறு தண்ணி வரும். நான் ஒரு ஆள் வந்து தொட்டி வெட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது தான் எனக்கு சொன்னாங்க. ஓ அப்படியா, அப்போ சரி இப்போ அந்த இடத்தையும் பார்க்கணும் இல்லையா? ஸோ அதையும் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சிட்றேன். சரி, ஃபஸ்ட்டு நம்ம அந்த கோவிலை தான் பார்க்கணும். ஓகே ஓகே கோவிலை கொஞ்சம் தாண்டி போயிட்டோம். ரிட்டன் வந்துட்டு ஸோ ரைட் எடுக்கணும். ஸோ நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேங்க, ஒவ்வொரு இடமும் அப்படி தான் மிஸ் பண்ணுறேன். இருந்தால் நான் பார்க்காமலாம் விடுறதில்ல. ஓகே, உள்ளே போக ஆரம்பிச்சிடலாம். ஸோ ரோடு ஸ்டார்டிங்கில் இப்படி தாங்க இருக்கும். சின்ன ரோடு தான், ஆனால் பார்க்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. சைடு ஃபுல்லாக விவசாயம், இங்கிட்டும் விவசாயம், அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலைப்பகுதி. அற்புதமான ஒன்று. வா, இந்த தோப்பு தோப்பு பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக கிளியர் வாட்டராக இருக்குங்க. ஸோ கோபுரம் வச்சு அண்டர் வாட்டர் ஷாட் கூட இங்கே எடுக்கலாம். ஆனால் ஓனர் யாரையும் காணோம், இல்லைன்னா கேட்டு கண்டிப்பாக எடுத்திருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் இன்னும் ஒரு கிளியர் வாட்டர் கிடைக்கட்டுங்க, கண்டிப்பாக அந்த கோபுரோட எஃபெக்டை வந்து நான் ஃபுல்லாக உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, பார்க்கலாம். ஓரளவுக்கு கோயில் பக்கத்தில் வந்தாச்சு.
ஸோ இப்போ மதிய டயத்துலலாம் நட சாத்த நட சாத்தியிருக்காங்க, இனிமேல் தான் திறப்பாங்க போல். ஸோ பக்தர்லாம் வெயிட் பண்ணியிருக்கிறத பார்த்தேன். ரெண்டாவது இந்த கோயில் பக்கத்துலேயே அந்த நெல்லுக்காய் போகிற இடம்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதுவே எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இப்போ விவசாயத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்னு நீங்களே பார்த்துங்க. கோயிலில் கூட அதுக்கு இடம் கொடுத்து பண்ணுறாங்க. ம் சூப்பர். ஓகே, ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துலேருந்து அப்படியே ஃபுல் ஷாட்டாக எடுக்கிறேன். இது வந்து துர்க்கை அம்மன் கோவில்ன்ற மாதிரி சொன்னாங்க. நான் சுற்றி ஃபுல்லாகவே உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஓகேங்க, அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஸ்டார்டிங் இந்த ஆர்ச்சிலேருந்து அப்படியே உள்ளே போவோம். ஏன்னா அப்போ தான் அதோட வியூ நல்லா கிடைக்கும். ஓகே, இங்கிட்டு காமிக்கிறேன். சொன்னேன் இல்லையா, மலைப்பகுதி எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. மலை, விவசாயம், கோவில் மூணு தான் நான் பாட்டு பாட்டாக பிரிச்சிருக்கேன். எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி, விட்டுறாதீங்க. நீங்களும் இங்கிட்டு வந்தீங்கன்னா பக்கம்தான், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வந்த உடனே உங்களுக்கு கோயில் வந்துடுது. ஒரு தரிசனத்தை போட்டுட்டு போயிடலாம் இல்லையா? ஒரு ஃபேமிலியோடு வந்தால் சரி இது பண்ணிட்டு போகலாம். இதெல்லாம் ஒரு ஃபேமிலிக்காகவும் எடுத்துக்கோங்க, ஒரு டூரிஸ்ட்டு போகிறவங்களுக்கும் எடுத்துக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டென்ட் கம் கம்பல்சரி. ஓகேங்க, அப்படியே மெதுவாக போகிறேன். ஏன்னா கோபுரத்தை என்றைக்குமே அது கரெக்டாக கட்டியிருக்காங்களா இல்லையானு ஒரு சின்ன கணிப்பில் கணிக்க முடியும். அதை சைடு ஆங்கிள் இருந்து நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவங்க கரெக்டாக கட்டியிருக்காங்களான்னு. ஓகே, ஸோ சைடு ஆங்கிள் கரெக்டாக கோடு ஓட்டமாக இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டான ஒரு சிற்பி கட்டியிருக்காப்புல, சவதியார் கரெக்டாக அதை வழி நடத்திருக்காருன்னு அர்த்தம். ஓகேங்க, ஸோ இதில் பார்க்கும்போது ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, அப்படியே நம்ம அப்படியே சைடில் போக ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இப்போ நான் வந்து திறக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ இருந்தாலும் அப்படியே மெதுவாக நடந்து சைடில் போக ஆரம்பிப்போம். இங்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரமாக இருக்குங்க. அது ஈவினிங் டயத்தில் வந்தீங்கன்னா நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு மெதுவாக நீங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு கிளம்பலாம். ஸோ அற்புதமான ஒரு இடம்தான். ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன இலையெல்லாம் இது சிலைகள்லாம் இருக்குது. அதை கொஞ்சம் டீப்பாக காமிக்கிறேன். ஆனால் அதோட பேர் போட்டிருந்தால் நான் கரெக்டாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பேன். ஸோ பேர் கீழே இல்லை, பேர் இருந்தால் கண்டிப்பாக நான் அதை இது பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து போட்டிருக்காங்க, சாமியோட பேரும் இருக்குது. கிரியா சக்தி, கிரியா சக்தி மீன்ஸ் கரெக்டாக தெரியல, சக்தி ஓகே. ஆனால் நம்ம மக்கள் சும்மா இருக்காமல் என்பி அவங்க பேரை போடுறது, இந்த சின்ன வயசில் இந்த பத்தாவது பாஸ் ஆனோம்னா ரோல் நம்பர்லாம் எழுதுறது, இன்னமும் அந்த பழக்கத்தை விட மாட்டேங்கிறாங்களே. கோயிலை போட்டு கொஞ்சம் லைட்டாக நாசம் பண்ணியிருக்காங்க. ம் இனிமேல் அந்த மூட நம்பிக்கை விடுங்கடா, படித்து பாஸ் ஆகுங்க பாருங்கடா. ஏங்கடா அப்படி பண்ணுறீங்க? நாங்கள் தெய்வத்தில் வேண்டி இருக்கேன்டா, ஆனால் நைன்டி கிட்ஸா, ஆனால் இப்போலாம் உட்காந்து எழுதிக்கிட்டுலாம் இல்லை. ஓகே சரிங்க, அப்படியே நம்ம இன்னொரு அம்மனையும் பார்த்தலாம். இதோட பேர் போட்டிருக்காங்க, துர்க்கைன்னு போட்டிருக்காங்க. என்ன துர்க்கைன்னு ஃபுல்லாக வாசிக்கிறேன். சிவ துர்க்கை. ஓகே, சிவ சிவன் வந்தாலே சிவனோட ஒரு இதுதான். ஓகே, அப்படியே மெதுவாக நடந்து அப்படியே லாஸ்ட் எண்டுக்கு வர போகிறோம், கோயிலோட லாஸ்ட் எண்டு. இங்கே வந்து இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு பஞ்சாயத்து தலைவர் அந்த கொண்டை அவங்க இருக்கிற இது இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பஞ்சாயத்தில் இருந்தால் எப்படி இருப்பாங்க. ரீசெண்டாக கூட ஒரு படத்தில் கூட அவங்க வச்சுருக்க அந்த ஊண்டுகோல், தலையில் வச்சுருக்க அந்த தலையோட ஸ்டைலு, அதெல்லாம் இதில் இதில் கொஞ்சம் மேட்ச் ஆகுச்சுங்க. ஓகே, சனீஸ்வரன் ஒம்பது பகவான், நான் வந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன், ஒம்பது ரவுண்டு அடிச்சுட்டு தான் இடத்துக்கே தாண்டுவேன், அது என்னோடய குறிக்கோள். ஸோ கோச்சுக்காதீங்க யாரும் வீடியோ பார்க்குறவங்க, கண்டிப்பாக ஒம்பது சுற்று சுற்றினா நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இது ஒரு மூட நம்பிக்கை அப்படிலாம் எதுவும் சொல்ல வேண்டாம், இது என்னோடய ஹாபி, அவ்வளோதான். ஓகே, அப்படியே நல்லபடியாக சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். யாரா மோட்டோ விளாகன்ட்டு அஸ்ட்ராலஜிலாம் பேசுகிறான்னு எல்லாம் நினைக்க வேண்டாம். இது எனக்கு ஒரு ஒரு இது, அவ்வளோதான். இது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு கொடுக்கும். மற்றபடி மோட்டோ விளாக் நல்லா ரசிங்க, பிடிக்காத விஷயத்தை ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அதனால நோ ப்ராப்ளங்க, சரிங்களா? ஓகே, ஓரளவு கடைசி சுற்று முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஒம்பது ரவுண்டு எண்ணி தாங்க சுற்றினேன். ஓகே, ஸோ ஒவ்வொரு சிலைகளும் அற்புதமாக இருக்குது. ஓகே, கடைசியாக இங்கே வந்திருக்கேன். இதோட சாமியோட பேர் கரெக்டாக தெரில, காலபைரவர்னு நினைக்கிறேன், எனக்கு அப்படி தான் தோணுது. காலபைரவராக தான் இருக்கணும். ஓகேங்க, ஸோ கடைசியாக ஒரு வழியாக லாஸ்ட் வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சிட்டேன். அப்படியே மெதுவாக வெளியேற ஆரம்பிச்சிடலாம். இந்த கொண்டோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், படத்துலலாம் நீங்கள் நிறையா பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. அதை அப்படியே அழியாமல் கொண்டு வராங்க இல்லையா, அதுவே நமக்கு ஒரு பெரிய விஷயந்தான். அது ஒரு நமக்கு ஒரு வர பிரசாதம்தான். ஓகே, அப்படியே மெதுவாக வெளியேற ஆரம்பிச்சிடலாங்க. ஏன்னா அடுத்த ரைடு இன்னும் கண்டினியூ பண்ணணும். ஓகே, ஸோ மூணு வீடியோ என்னோடய வாய்ஸ் ஓவர் கேட்ட யாராவது இருந்தீங்கன்னா ஒரு கமெண்டில் ஒரு ஹாயோ இல்லை எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் தெரிவிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா அட்வைஸ் பண்ணுங்கள், ஏற்றுக்கிறேன். ஓகேங்க, லாஸ்ட் வந்தாச்சு. எங்கே போனாலும் நம்மளோட தலைவர் மங்கி my friend என்ன இங்கே இவர் என்ன பண்ணுறாரு பாப்பா, கோவப்படுறாரா ஓடுறாரா பார்ப்போமா? நல்லா லுக்கு விட்றாப்புல, இவர் பயப்படுற மாதிரிலாம் இல்லை. ஓகேங்க, ஸோ வீடியோ லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. லாஸ்ட் எண்டு வந்ததுனால போயிட்டு வரேன். ஸோ கோயிலுக்கு உள்ளே போக முடியல, அது ஒரு சின்ன வருத்தம் தான். பரவாயில்ல, நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ பைக் எடுத்துகிட்டு மெதுவாக கிளம்ப ஆரம்பிக்கலாம். போகும்போது வரும்போது அந்த நெல் பயிரெலாம் பார்க்க ஒரு அட்ராக்டிவாக இருந்துச்சுங்க. ஸோ சோழன் வந்து உகந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லி ஒரு கதைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் இல்லை, ஒரு நல்ல செழிப்பான ஊராக இருந்திருக்கு, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகே, கடைசியாக வந்து உங்களுக்கு அந்த ஒரு சாட்டை மட்டும் காமிச்சிட்டு நான் விடைபெறுகிறேன். ஓகே, பைக்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த சொன்னேன் இல்லையா, இந்த நெல் பயிர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நாள் பார்த்த கனவாக இருக்குது. இது எங்கள் ஊர்லேயே நடக்குமான்னு ஒரு ஆசை, கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறேன். ஓகே பார்ப்போங்க. ஸோ பைக்கை நிப்பாட்டிட்டு கடைசியாக அது ஒரு ஷார்ட்டே எடுத்துடுறேங்க. கடைசியாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, இந்த solavanthan நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன், இதை பற்றி நான் ஏதாவது கருத்துக்களை மிஸ் பண்ணியிருந்தாலும் அதை தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். ஓகேங்க, நான் சொன்ன மாதிரி அந்த நெற்பயிர் பக்கத்தில் போய் க்ளோஸ்அப்பில் எடுக்கிறேன். ஸோ எப்படி வியூ இருக்குன்னு பார்த்து எனக்கு ஒரு கமெண்ட் தெரிவிங்க. அதுதான் நான் எப்பயும் சொல்கிறது. ஓகேங்க, ஸோ வீடியோ கடைசி என்று வந்தாச்சு. ஓகே, போயிட்டு வரேன். பாய்.